ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாக பூமி கதை கேட்கலாமா? கோட்டை இடிந்தது. கல்கத்தாவில் ஸ்ரீதரனுடைய வீட்டில் ராஜராமையர் தம்முடைய வீட்டில் உட்கார்ந்து பத்திரிகை படித்து கொண்டிருந்தார். வீட்டின் பின்புறத்திலிருந்து லொக்கு லொக்கு என்று இருமுகிற சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ராஜராமையரின் கவனம் பத்திரிகையில் செல்லவில்லை. தங்கம், தங்கம் என்று கூப்பிட்டார். ஏன் கூப்பிட்டேல் என்று கேட்டுக்கொண்டே தங்கம் அறைக்குள் வந்தாள். ஏண்டி இந்த பொண்ணு இப்படி வாய் ஓயாமல் இருமிண்டே இருக்கே, பிள்ளைதாச்சி பொண்ணை இப்படி கவனிக்காமல் வச்சுட்டு இருந்தா ஏதாவது இசைக்கேட முடிய போகிறதுடி என்றார் ராஜராமையர். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அந்த எழவு சம்மந்தி பிராமணன் வந்து பொண்ணை அழிச்சுண்டு போனான்னா தேவையில்ல. உலகத்தில் ஒரு தகப்பனும் இப்படி இருக்க மாட்டான். இந்த பொண்ணு பத்து நாளைக்கு ஒரு கடுதாசி போடுறதுல குறைச்சல் இல்லை, ஒன்றுக்காவது பதில் கிடையாதாம். அங்கே அவருக்கு என்ன தொல்லையோ என்னமோ. என்ன தொல்லை வந்துடுது? உலகத்திலே இல்லாத தொல்லை. பண செலவுக்கு சோமின்று தான் இப்படி வாயை மூடிண்டு இருக்கார். வீட்டிலே இரண்டு பெண்கள் இருக்காளே, அவ போதனையாக இருந்தாலும் இருக்கும். சரி, அதுக்காக நாம் என்ன பண்ணணுங்கிற? நாக்பூர்ல இருந்து செல்லத்தை வேறு இங்கே பிரசவத்துக்கு அனுப்ப போகிறாளாம். இரண்டு பிள்ளை தாட்சிகளை வச்சுண்டு நான் என்ன பண்ணுறது? சாஸ்திரத்துக்கும் விரோதம். இந்த பொண்ணும் என்னை ரயில் ஏற்றி விட்டுடுங்கோ, நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கா. அனுப்பிச்சுடலாம்னு பார்க்குறேன். என்னடி இது, நிஜமாக தானே போகிறேன்னு சொல்கிறாளா? நிஜமாக வேற, அப்புறம் பொய்யா வேறையா? உங்களோட எழவு பொய் சொல்லி இப்போ எனக்கு என்ன ஆகணும்? கோவிச்சுக்காதரே, அந்த பொண்ணு தைரியமாக போகிறேன்னு சொன்னால் திவ்யமாக போக சொல்லு. அது ரொம்ப தேவலை. இங்கே இருந்தால் நீங்கள் ரெண்டு பேருமாய் சேர்ந்து அவளை கொன்னே விடுவேல். குரங்கு கையில் பூமாலையாட்டமா உன் கையிலும் உன் பிள்ளை கையிலுமா ஆப்டுண்டாலே பாவம், பொண்டாட்டியாம் பிள்ளையாம் தூத்துரி என்று சொல்லிக்கொண்டே ராஜராமையர் எழுந்திருந்து கையில் இருந்த பத்திரிகையை துண்டு துண்டாக கிழித்து போட்டுவிட்டு வெளிக்கிளம்பி சென்றார். தங்கம்மாள் அங்கிருந்து நேரே பின்கட்டுக்கு போனாள். அங்கே அடிக்கடி இருமிக்கொண்டே இரும்பு உரலில் மிளகாய் பொடி இடித்து கொண்டிருந்தாள் சாவித்திரி. ஏண்டி அம்மா, என்னத்திற்காக இப்படி வாய் ஓயாமல் இருமுறே? வேணும்னே இருமுறாப்புலே இருக்கே என்றாள் தங்கம்மாள். இல்லைம்மா, ஏற்கனவே இருமுண்டு இருக்கேனோனோ, ஏன் மிளகாய் பொடி இடிக்கலேன்னு கேட்டேலேன்னு இடிச்சேன். மிளகாய் காரணத்தினாலே ஜாஸ்தியாக இருமல் வர்றது.
அனாதை கடிதம். இந்த இரண்டு வருஷ காலத்தில் சாவித்திரியின் விஷயமாக ஸ்ரீதரனுடைய மனோபாவம் இரண்டு மூன்று தடவை மாறுதல் அடைந்து விட்டது. ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் தன்னை கேட்காமல் தங்கம்மாள் அவளை அழைத்து கொண்டு வந்த காரணத்தினால் அவனுக்கு வெறுப்பும் கோபமுமாய் இருந்தது. போக போக சரிதான், இந்த பிராரப்தத்தை கட்டிக்கொண்டு தான் மாரடிக்க வேண்டும் போலிருக்கிறது. ஆனால் நமக்கு என்ன கஷ்டம் வந்தது? அவள் பாட்டுக்கு வீட்டில் அம்மாவுக்கு ஒத்தாசையாய் இருந்துவிட்டு போகிறாள் என்று ஒரு மாதிரி முடிவுக்கு வந்திருந்தான். சில நாளைக்கெல்லாம் சாவித்திரியிடம் அவனுக்கு கொஞ்சம் சிரத்தை உண்டாகத் தொடங்கிற்று. சிரத்தை உண்டானதும் அவளை தன் தாயார் படுத்துகிற கஷ்டத்தை பார்த்து இரக்கமும் ஏற்பட்டது. ஸ்ரீதரனுடைய இரக்கம் சாவித்திரிக்கு ஆபத்தாய் முடிந்தது. ஒரு தடவை சாவித்திரி கஷ்டமான காரியம் செய்வதை பார்த்து ஸ்ரீதரன் அம்மாவிடம், ஏனம்மா இந்த வேலையெல்லாம் அவளை செய்ய சொல்கிறாய் என்றான். தங்கம்மாளுக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. ஆமாண்டப்பா, உன் ஆம்படியால் காரியம் செய்யலாமோ? தேஞ்சுன்னா போயிடுவாள். நீ வேணா பூட்டி வச்சுட்டு போ, இல்லாட்டா பின்னோட அழைச்சிட்டு போயிடு என்று கத்தினாள். அவன் வெளியே போன பிறகு சாவித்திரியிடம், ஏண்டி பொண்ணே, ஆம்படியானிடம் கோழி சொல்ல ஆரம்பிச்சிட்டியோ இல்லையோ? நீ காரியம் செய்யலாமோடி? மிராசுதாரர் பொண்ணாச்சே, போய் மெத்தையை விரிச்சு போட்டுண்டு படுத்துக்கோ. நான் தான் ஒருத்தி இருக்கேனே இந்த வீட்டிலே காரியம் செய்கிறதுக்கு என்று சரமாரியா பொழியத் தொடங்கினாள். இம்மாதிரி சாவித்திரிக்கு ஸ்ரீதரன் பரிந்து பேசிய ஒவ்வொரு தடவையும் அவளுக்கு அதனால் கஷ்டமே நேர்ந்தது. ஒரு நாள் சாவித்திரி மாவு இடித்து கொண்டிருந்த போது ஸ்ரீதரன் பார்த்து விட்டான். உன்னை யார் மாவு இடிக்க சொன்னது? வீட்டிலே வேலைக்காரி இல்லையா என்று ஸ்ரீதரன் கோபமாய் கேட்டான். சாவித்திரி அவனுடைய கோபத்தை தணிக்கும் நோக்கத்துடன் அம்மா தான் இடிக்கச் சொன்னா என்று சொல்லிவிட்டாள். ஸ்ரீதரன் அம்மாவிடம் போய், இது என்னம்மா நான்சென்ஸ், இவளை என்னத்துக்காக மாவை இடிக்க சொன்னாய் என்று கேட்டான். அப்படி சொல்லு தகடிகை என்றாள் தங்கம்மாள். நான் என்னடா அப்பா சொன்னேன்? கொஞ்ச நாள் போனா ஆம்படியானும் பொண்டாட்டியும் ஒன்னா போயிடுவேல், நான் தான் நான்சென்ஸாக போயிடுவேன்னு சொன்னேனோ இல்லையோ? என் வாக்கு பளிச்சுதா என்று கூச்சலிட்டாள். பிறகு சாவித்திரியை கூப்பிட்டு, ஏண்டி பொண்ணே, நானாடி உன்னை மாவு இடிக்க சொன்னேன்? என் மூஞ்சியை பார்த்து சொல்லடி என்று கேட்டாள். சாவித்திரி பயந்து போய் பேசாமல் இருந்தாள். பார்த்தியோ இல்லையடா கள்ள மொழி முழிக்கிறதை என்றாள் தங்கம்மாள். ஸ்ரீதரனுக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. ஏண்டி பொய்யா சொன்னேன் என்று சாவித்திரியின் கன்னத்தில் ஓர் அறை அறைந்து விட்டு போய்விட்டான். சாவித்திரி அழுது கொண்டே மாவு இடிக்கத் தொடங்கினாள். தங்கம்மாள், என் பிள்ளைக்கும் எனக்கும் ஆகாமல் இருக்க வந்துட்டாயாடே அம்மா மகராசி, என்ன சொக்கு பொடி போட்டு இருக்கியோ, என்ன மருந்து இட்டிருக்கியோ, நான் என்னத்தை கண்டேன் என்று புலம்பத் தொடங்கினாள்.
இந்த நாளில் சாவித்ரி சரியான வழியில் முயற்சி செய்திருந்தால் ஒருவேளை ஸ்ரீதரனுடைய அன்பை கூட பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த சரியான வழி அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. மாமியாரை திருப்தி செய்வது தான் கணவனை திருப்தி செய்யும் வழி என்று அவள் நினைத்தாள். அவன் பகலில் எப்போது வீட்டுக்கு வந்தாலும் அவள் அடுப்பங்கரையில் ஏதாவது காரியம் செய்து கொண்டிருப்பாள். இரவில் அவன் வரும்போது அவள் ஒன்று பகலெல்லாம் உழைத்த அலுப்பினால் படுத்து தூங்கி போய்விடுவாள், அல்லது மாமியார் சொன்னது எதையாவது நினைத்து அழுது கொண்டிருப்பாள். சனியன் சனியன், எப்போ பார்த்தாலும் ஒரே அழுகைதானா, மூதேவி பீடை என்று ஸ்ரீதரன் எரிந்து விழுவான். இதனால் அவளுடைய அழுகை அதிகமாகும். ஸ்ரீதரனுடைய வெறுப்பும் வளரும். சாவித்திரியின் கனவு. சாவித்திரியை அழைத்து கொண்டு போகிறோம் என்று சொன்ன திருநெல்வேலி ஜில்லாக்காரர்கள் உண்மையிலேயே ரொம்பவும் நல்ல மனுஷர்கள். புருஷன், மனைவி, குழந்தை, புருஷனுடைய தாயார் இவர்கள்தான். தாயார் விதவை. புருஷனுக்கு முப்பது வயதும் மனைவிக்கு இருபது வயதும் இருக்கும். குழந்தை மூன்று வயது பையன். அவர்களில் யாரும் பார்ப்பதற்கு அவ்வளவு லட்சணமாய் இல்லை. கணபதி அவருடைய பெயருக்கு ஏற்றது போலவே கட்டை குட்டையாயும் கொஞ்சம் இளந்தொந்தி விழுந்தும் காணப்பட்டான். கருப்பு நிறந்தான். முகம் கன்னமும் கருப்புமாய் சப்பட்டையாய் இருந்தது. ஜெயம் அவனை விட சிவப்பு. ஆனால் முகத்தில் அம்மை வடு. போதாதற்கு மேல்வாய்ப்பல் இரண்டு முன்னால் நீண்டு வந்திருந்தது. இதை மறைப்பதற்காக ஜெயம் அடிக்கடி உதட்டை இழுத்து மூடிக்கொண்டாள். அவள் நாலைந்து மாதமாக ஸ்நானம் செய்யவில்லை என்றும் தோன்றிற்று. இந்த குடும்பத்தார் ஒருவரோடு ஒருவர் கொண்டிருந்த அந்யோன்யம் சாவித்திரிக்கு அளவில்லாத ஆச்சரியத்தை அளித்தது. என்ன அன்பு, என்ன அக்கறை! ஐந்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை என்று கணபதி கேட்டுக்கொண்டிருந்தான். ஏண்டாப்பா, பிள்ளை தாச்சி பொன் பட்டினியாய் இருக்காளே, ஏதாவது வாங்கின்னு வந்து கொடேண்டா என்று தாயார் அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பாள். நான் தான் வெறுமனே சாப்பிட்டு இருக்கேனே, அம்மா தான் பச்சை ஜலம் வாயிலே விடாமே இருக்கார், அவருக்கு ஏதாவது பழம் கிழம் வாங்கி கொடுங்கோ என்றாள் ஜெயம். ஜெயம் எதற்காவது எழுந்து நின்றால் சொல்லி வைத்தாற்போல் கணபதி அவனுடைய தாயார் இரண்டு பேரும் எழுந்திருந்து என்ன வேணும் ஜெயம் என்று கேட்பார்கள். கொஞ்ச நேரம் அவள் உட்கார்ந்திருந்தபடியே வந்தால், இந்தாடியம்மா, ரொம்ப நேரம் உட்கார்ந்திருந்தா காலை கொரக்கல்லி வாங்கும், சித்தே காலை நீட்டிண்டு படுத்துக்கோ என்றாள் மாமியார். அஸ்தமித்தால் போதும் ஜன்னல் கதவுகளை எல்லாம் சாத்திவிட சொல்வாள். வண்டியிலுள்ள மற்றவர்கள் ஆட்சேபித்தால், கொஞ்சம் கோவிச்சுக்காதீங்கோ, பிள்ளைத்தாச்சி பொண்ணு, பனி உடம்புக்கு ஆகாது என்பாள். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் அந்யோன்யமாய் இருந்தது இல்லாமல் சாவித்திரியையும் மிக பரிவுடன் கவனித்து கொண்டார்கள்.
சில சமயம் அந்த அம்மாள் சாவித்திரியின் கஷ்டங்களை பற்றியும் பேச ஆரம்பித்து விடுவாள். ராஜாத்தி மாதிரி இருக்கா, இவளை ஆத்திலே வச்சுட்டு அந்த மூடம் எங்கெல்லாமோ சுற்றி அலைகிறானே என்றும், நல்ல மாமியார் வாச்சாரி அம்மா உனக்கு, இப்படி எட்டு மாத கர்ப்பிணியை தனியாக அனுப்புறதுக்கு எப்படித்தான் மனம் வந்ததோ என்றும் சொல்வாள். கணபதி பேசாமல் இருமா என்று அடக்குவான். நீ சும்மா இருடா, என்னமோ அந்த துஷ்டைகளுக்கு பரிஞ்சு பேசுறதுக்கு வந்துட்டே, உனக்கு என்ன தெரியும் ஊர் சமாச்சாரம்? இந்த சாது பெண்ணை அந்த ராட்சசி படுத்தி வச்சது ஊரெல்லாம் சிரிப்பாய் சிரிச்சது. இவளுக்கு பிறந்தகமும் வகையில்லை போல இருக்கு. அவ தான் வந்து தலைச்சும் பிள்ளையை பார்த்துட்டு அழைச்சிட்டு போவேண்டாமா என்பாள். மாமியார் இப்படி ஏதாவது பேசும்போதெல்லாம் மாட்டுப்பெண்ணின் முகத்தில் பெருமை கூத்தாடும். அவளுக்கு புக்காத்து போலவே பிறந்த வீடும் நன்றாய் வாய்த்திருந்தது என்று சம்பாஷணையில் சாவித்ரி தெரிந்து கொண்டாள். ஜெயத்தின் தகப்பனாருக்கு இரண்டு மாதமாய் உடம்பு சரியில்லை என்று தகவல் வந்ததாம். ஒருவேளை நான் பிழைக்கிறேனோ இல்லையோ, என் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் ஒரு தடவை பார்த்துட்டால் தேவலை என்று அவர் சொன்னாராம். அதன் பேரில்தான் இப்போது இவர்கள் திருநெல்வேலிக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். அப்பா எங்கே? சாவித்ரி அதிகாலையில் புதுச்சத்திரம் ஸ்டேஷனில் வந்து இறங்கினாள். இன்னும் பனி பெய்து கொண்டிருந்தபடியால் ஸ்டேஷன் கட்டிடம், அதற்கு அப்பால் இருந்த சாலை, தூங்குமுஞ்சி மரங்கள் எல்லாம் மங்கலாக காணப்பட்டன. தங்களை அழைத்து போக அப்பா வந்திருக்கிறாரோ என்று ஆவலுடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள். பிளாட்ஃபாரத்தில் ஒரு பிராணியும் இல்லை. வெளியே ஒரு வண்டி மட்டும் கிடந்தது. அதிகாலையானதால் ஒருவேளை நல்லானை மட்டும் வண்டியுடன் அனுப்பியிருப்பார் என்று சாவித்ரி எண்ணினாள். நல்ல வேளையாக அவனிடமிருந்து கொஞ்சம் பணத்தையும் டிக்கெட்டையும் பெட்டியில் வைக்காமல் ஒரு பர்சில் போட்டு இடுப்பில் செருகிக் கொண்டிருந்தாள். ஆகையால் அவை கெட்டு போகாமல் பிழைத்தன. சாவித்ரி டிக்கெட்டை எடுத்துக்கொண்ட போது தனக்கு தெரிந்த பழைய ஸ்டேஷன் மாஸ்டரோ என்று ஒரு க்ஷணம் உற்று பார்த்தாள். இல்லை, அவர் இல்லை, இவர் யாரோ புதுசு, மீசையும் கீசையுமாய் இருக்கிறார். சாவித்ரி வெளியில் போன பிறகு அவர் டிக்கெட் குமஸ்தாவிடம், வர வர பெண் பிள்ளைகளெல்லாம் துணிந்து போய்விட்டார்கள், கொஞ்ச நாள் போனால் நாமெல்லாம் சேலை கட்டிக்க வேண்டியதுதான் என்றார். அதற்கு டிக்கெட் குமஸ்தா, ஆமாம் சார், ஆனால் குழந்தை பெறுகிற காரியம் மட்டும் அவர்கள் தானே செய்ய முடியும் போலிருக்கு என்று நகைச்சுவையுடன் பதிலளித்தார். இதை கேட்டுக்கொண்டே வெளியில் போன சாவித்ரி அங்கே கிடந்த ஒரே வண்டியின் அருகில் சென்றாள். வண்டிக்காரன், எங்கேம்மா போகணும், வண்டி போட்டுட்டுமா என்றான். அவள் அவன் நல்லான் இல்லை, வண்டி நெடுங்கரை வண்டியும் இல்லை, அது ஓர் ஒற்றை மாட்டு வண்டி. ஏனப்பா நெடுங்கரையிலிருந்து வண்டி ஒன்றும் வரலையா என்று சாவித்திரி கேட்டாள்.
இன்னைக்கு வரலைங்க, ஒரு வேளை நாளைக்கு வருமோ என்னமோ என்றான் வண்டிக்காரன். சாவித்திரிக்கு ஆத்திரமும் அழுகையுமாய் இருந்தது. அப்பாவா இப்படி அலட்சியமாய் இருக்கிறார்? நம்பவே முடியவில்லையே. ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆபத்தாயிருக்குமோ? இல்லாமற் போனால் இப்படி இருக்க மாட்டாரே. வண்டியை பூட்டச் சொல்லி சாவித்திரி அதில் ஏறிக்கொண்டு நெடுங்கரைக்கு பிரயாணமானாள். வண்டி நெடுங்கரை அக்ரகாரத்துக்குள் நுழைந்த போது சாவித்திரிக்கு நெஞ்சு திக்கு திக்கென்று அடித்து கொண்டது. நெடுங்கரையை மறுபடி பார்க்க வேண்டும் என்று அவள் எவ்வளவு ஆவல் கொண்டிருந்தாள். புறப்படும் போது அவ்வளவு குதூகலமாய் இருந்தாள். அந்த குதூகலம் இப்போது எங்கே போயிற்று? நெடுங்கரைக்கு வந்ததில் ஏன் கொஞ்சம் கூட சந்தோஷம் உண்டாகவில்லை? சாவித்திரியின் கண்களுக்கு நெடுங்கரை அக்ரகாரம் இப்போது பழைய தோற்றம் கொண்டிருக்கவில்லை. வீடுகள், தென்னை மரங்கள், கோவில், மண்டபம் எல்லாம் முன்மாதிரியே தான் இருந்தன. ஆனாலும் வீடு மட்டும் களையிழந்து காணப்பட்டது. வீடு நெருங்க நெருங்க அவளுடைய மனம் அதிகமாக பதை பதைத்தது. அப்பாவை எப்படி பார்ப்பது? என்ன சொல்வது? சித்தியின் முகத்தில் எப்படித்தான் விழிப்பது? ஒருவேளை ஆத்தில் பாட்டியும் இருப்பாளோ? இருந்தால் அவள் ஏதாவது வெடுக்கென்று சொல்வாளே. அப்புறம் ஊரார்தான் என்ன சொல்வார்கள்? என்ன நினைத்து கொள்வார்கள்? தெருவில் பந்து விளையாடி கொண்டிருந்த பசங்களை ஏறிட்டு பார்க்கக்கூட சாவித்திரிக்கு வெட்கமாயிருந்தது. இதோ வீடு வந்துவிட்டது. நிறுத்துப்பா, நிறுத்துப்பா என்றாள் சாவித்திரி. வண்டி நின்றது. தன்னுணர்ச்சி இல்லாமலே சாவித்திரி வண்டியிலிருந்து இறங்கினாள். சற்று விரைவாகவே வீட்டை நோக்கி சென்றாள். பாட்டு வாத்தியார்.